கிழிக்கிற இந்த பணியில் நம்முடைய போற்றுதலுக்குரிய முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஆங்காங்கே நிற்கிற கழக சொந்தங்கள் மனித சங்கிலியிலே வந்து கரம் கோர்த்து நின்று கழகத்தினுடைய இந்த எதிர்ப்பை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற இந்த பாசிச அரசுக்கு காட்ட முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சி இவர்களுடைய முகத்திரையை கிழிக்கிற வகையிலே நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த செய்திகளை எல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பெரிய கடமை நமக்கு இருக்கிறது. என்ன, இதை நாம தான் செய்யணும். அதிமுக காரங்களை விட்டா இவர்கள் செய்கிற கொடுமையை இன்றைக்கு பேசுவதற்கு சொல்லுவதற்கு ஆள் இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற ஊடகங்களினுடைய நிலையும் பரிதாபத்திற்குரியதாக இருக்கிறது. எல்லா ஊடகங்களையும் சொல்ல முடியாது, ஆனால் சில ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவினுடைய ஊதுகுழல்களாக மாறி போயிருக்கிறது. திமுக எதை சொல்லுகிறானோ, ஆளுங்கட்சி எதை சொல்லுகிறதோ எப்படியாவது சுத்தி வளைச்சு அதையே சொல்லிக் கொண்டிருக்கிற ஊதுகுழல்களாக இன்றைக்கு ஊடகங்களும் மாற்றப்பட்டிருக்கின்றன. மக்களை வதைக்கிற இந்த கொடூரர்கள் சகல வரிகளையும் ஏற்றி மக்கள் தலையிலே இவ்வளவு பெரிய வரிச்சுமையை ஏற்றிவிட்டு இவன் இன்றைக்கு கார் ரேஸ் நடத்தி கொண்டிருக்கிறான் chennai யில். என்னையா நடத்துற? பல கோடி ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்துறேங்கிறார் உதயநிதி. அது எதுக்கு கார் ரேஸ்? நாங்க யாராச்சும் அதுல பங்கெடுக்க முடியுமா? பங்கேற்கிறவங்க முழுக்க பல கோடிகளுக்கு சொந்தமான கோடீஸ்வரன். அங்கே போய் அந்த பந்தயத்திலே கலந்து கொள்ளுகிற காரின் விலை நாலு கோடி ரூபாய். நாலு கோடி ரூபாய் கார் வச்சிருக்கிற ஆரையா இருக்கிற நாட்டுல ஃபார்முலா ஒன் கார் ரேஸ் நடத்துறான். அந்த கார் ரேஸ் நடத்துறதுக்கு மக்கள் பயன்படுத்துகிற சாலையை பொளந்து அந்த சாலைக்குள்ள அவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்படுத்தி அதுல கார் ரேஸ். அதுல பார்த்தா காரோட சேர்ந்து நாயும் ஓடிட்டு இருக்குது. நாய்க்கும் காருக்கும் ரேஸ் விட்டுக்கிறான். ஆனா இங்க பார்த்தா மாநகராட்சியில வரி பூரா ஏத்திட்டு இருக்கிறான். அப்ப இதெல்லாம் நாம தான் கேட்க வேண்டியிருக்கு. இந்த அவலங்களை பேசினா பேசிட்டே போலாம். tamilnadu முழுக்க இன்றைக்கு கஞ்சா மாநிலமாக மாற்றி வச்சிருக்கிறான். தமிழ்நாட்டில் இன்றைக்கு கஞ்சா கிடைக்காத இடமே இல்லை என்கிற பெரும் அவலம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. நான் சொல்றது பொய்ன்னு நீங்க நினைச்சா நீங்க பாருங்க, தமிழ்நாட்டின் அத்தனை தெருக்களையும் இன்றைக்கு கஞ்சா விற்பனை நடக்கிறது. இந்த அரசாங்கம் அதை ஊக்குவிக்கிறார். கள்ளச்சாராய சாவுகள் நடந்து முடிந்தது. முதல் முறை செத்தான், மறுபடியும் சாகுறான், மறுபடியும் நாற்பது பேர் ஐம்பது பேர் சாகுறான். இப்பவும் கள்ளச்சாராய விற்பனை ஓய்ந்த பாடில்லை. கல்லூரி மாணவர்கள் இருக்கிற விடுதிகளுக்குள்ளே போய் கஞ்சா பொருட்களை கைப்பற்றுகிறோம் என்கிறது இந்த அரசாங்கம். போலீஸ் சொல்லுது, நாங்க போய் பிடிச்சிட்டோம், காலேஜ் ஸ்டூடெண்டுடைய ஹாஸ்டலுக்குள்ள கஞ்சா இருக்குது. நாம கேட்கறது என்னன்னா, ஹாஸ்டலுக்குள்ள கஞ்சா இருந்துச்சு புடிச்சிட்டே, சரி வாங்கி கஞ்சாவை பயன்படுத்தணும்னு புடிச்சிட்ட, கொடுத்தவனாடுறா, கொடுத்தவனை எப்ப பிடிப்ப? மாநிலத்துக்குள்ளே கஞ்சாவை கொண்டு வருகிறவன் யார்? ஏன் அவன் யாருமே கைது செய்யப்படல? அப்ப கஞ்சா விற்பனையை இந்த அரசாங்கம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், சட்டவிரோத செயல் செய்யறவன் அத்தனை பேரும் திமுகவின் ஆதரவு பெற்று செய்கிறான். சட்டம் ஒழுங்கு இந்த நாட்டில் இன்னைக்கு சந்தி சிரிக்கிறது. மக்களை பாதுகாப்பதற்கு காவல்துறை, ஆனா காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை இன்னைக்கு இந்த நாட்டுல. பெண் காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி, டிஎஸ்பியை தாக்குறான்.
ஒரு அந்த அம்மா ஒரு ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு நாலு பேர், ஒரு பொறுக்கி பையன் நாலு பேர் நடந்து வர்றான், அவனை போய் தடுத்து நிறுத்துறாங்க. ஒரு டிஎஸ்பி, பெண் டிஎஸ்பி யூனிஃபார்ம்ல இருக்கிறாங்க, ஒரு கான்ஸ்டபிள் இல்ல, ஒரு எஸ்ஐ இல்ல, டிஎஸ்பி. அந்த அம்மாவை கை வச்சு தள்ளுறான், முடியை பிடிச்சி இழுத்து மானபங்கப்படுத்துறான். கேட்பதற்கு நாதி இல்லை. இன்னைக்கு இந்த நாட்டில் அந்த நிலைமை இருக்குது. பெண் அதிகாரிகளுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அப்ப நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அன்பான பெரியவர்கள் நீங்க சிந்திச்சு பாருங்க. எனவே இந்த கொடூரங்கள் முற்றிலுமாக துடை தெரியப்படணும். இத்தனை நடந்துட்டு இருக்கிற போது நாம் இதுக்கெல்லாம் கோரிக்கை வைக்கிறோம். மின்சார கட்டணத்தை குறைடா, சொத்து வரியை குறைடா, வீட்டு வரியை குறைடா, காலியிட வரியை குறைடா, தண்ணி வரியை குறைடா, குப்பைக்கு வரி போடாதீடா, இத்தனையும் நாம் கேட்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம். இதையெல்லாம் கண்டுக்காம நம்ம கிராமங்கள்ல
இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கம் மிக மோசமான ஒரு அடக்குமுறையை மக்கள் மீது ஏவி வருகிறது. மக்கள் வாழ்வதற்கு வழியற்ற ஒரு சூழலை இந்த அரசாங்கம் உருவாக்குகிறது. இவர்கள் ஆட்சிக்கு வந்த வந்த நாளிலே இருந்து இந்த மூன்றரை ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஒரு மக்கள் விரோத அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மக்கள் தலையிலே ஒரு மாத செலவை குறைந்தது பதினைந்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் வரைக்கும் அதிகப்படுத்தி இருக்கிற ஒரு அரசாக ஸ்டாலினுடைய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் ஆட்சிக்கு வந்து இந்த மூன்றரை ஆண்டு காலத்திலே மூன்று முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஸ்டாலின் சொன்னார், திமுக ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒரு முறை மின்சார கணக்கெடுப்பு நடத்துவோம், அதனால் நீங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிற மின்சாரத்திற்கான கட்டணம் பாதியாக குறையும் என்று சொன்னார். பாதியாக கட்டணம் குறையும், அதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார். முன்னூறு சதவிகிதம் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. அப்ப ஏன் இந்த இந்த அளவுக்கு ஒரு கொடூரத்தை மக்கள் மீது திணிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? கேட்டால் ஸ்டாலினுடைய அரசாங்கம் மீண்டும் மீண்டும் பொய் சொல்லுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற காலத்தில் ஆட்சியில் இருக்கிற போது உதய் மின் திட்டத்திலே கையெழுத்து போட்ட காரணத்தால் தான் மின்சார கட்டணத்தை உயர்த்துகிறோம் என்று ஸ்டாலின் பச்சையாக பொய் பேசுகிறார். ஆனால் அன்பான பெரியோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதமே உதய் மின் திட்டத்திலே அதிமுக அரசு கையெழுத்து போட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களின் ஆட்சி இருந்த நாள் வரை ஒரு ரூபாய் கூட மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை.
இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் மூன்று முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார். எல்லா விலைகளையும் உயர்த்தினார்கள். மின்சார கட்டணம் உயர்ந்தது, கட்டுமான பொருட்களின் விலை உயர்ந்தது, பால் விலை உயர்ந்தது, சகல பொருட்களின் விலை உயர்ந்தது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது மக்களினுடைய முகத்திலே ஆசிட் அடிக்கிற அளவிற்கான ஒரு கொடூர தாக்குதலை மாநகராட்சிகள் மூலமாக, நகராட்சிகள் மூலமாக அரங்கேற்றுகிறது ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கம். இன்னைக்கு நம்ம மாநகராட்சியில மாநகராட்சி நிர்வாகம் எதை எதையெல்லாம் நிர்வகிக்கிறதோ அத்தனைக்கும் விலையேற்றிருக்கான். அத்தனை டாக்ஸும் அதிகமாயிருக்கு. புதிதாக குப்பைக்கு ஒரு வரியை போட்டு வச்சிருக்கான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.